SUMBAtv.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது அனைவரும் நடுநடுங்கும் மரணத்தின் கடவுளான யமதர்மனை பற்றிய ஒரு சிறு கதையாகும். இந்த கதையின் முடிவில் அண்ணன் தங்கை பாசம் பற்றி அனைவரும் புரிந்து கொள்வீர். ஆமாம், யமனுக்கு ஒரு தங்கை இருந்தாள். அவள் பெயர் யமுனை, அதாவது யமி என்று அழைப்பார்கள். இவர்கள் இருவரும் சூரியனின் பிள்ளைகள், அதாவது சூரியனுக்கும் சங்யாவுக்கும் பிறந்தவர்கள். இதில் யமன் முதலாவதாக பிறந்தவர், யமி இளையவள். சிறு வயதில் யமன் யமி இருவரும் பிரியாமல் விளையாடினர். யமி எப்போதும் அண்ணனை பராமரித்து வந்தாள். அண்ணன் எங்கு சென்றாலும் உடன் செல்ல வேண்டும். அண்ணன் இல்லாமல் அவளால் உயிருடன் வாழ முடியாது என்ற அளவுக்கு பிரியமாக இருந்தாள். யமன் தன் தங்கையிடம் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன், என் உயிரே நீதான் என்று கூறினார். இப்படியே காலங்கள் பல கழிந்தது. யமன் ஒரு நாள் தன்னுடைய மனித வாழ்வின் முடிவை அடைந்தார். அவர் தான் முதல் இறப்பை சந்தித்தவர். இதனால் அவரை மரணத்தின் கடவுளாக, யமராஜாவாக தெய்வங்கள் நியமித்தனர். அண்ணனின் இறப்பை தாங்க முடியாத யமி அழுது கொண்டே இருந்தாள். அண்ணா, உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ்வேன்? என் மனம் தாங்க முடியவில்லை என்று புலம்பினாள். யமி தனது அண்ணனின் இறப்பை ஏற்றுக்கொள்ள மறுத்தாள். மூன்று நாட்கள் இடைவிடாது அழுதாள். அவள் கண்களில் இருந்து வரும் நீர் நதியாக பாய்ந்தது. அந்த நதியே பின் யமுனை நதி என அழைக்கப்பட்டது. யமுனை இன்று வரைக்கும் யமனின் பாசத்தை சுமந்த புனித நதியாக போற்றப்படுகிறது. தெய்வங்கள் யமியின் வலியை தாங்க முடியாமல் பார்த்தனர். அவர்கள் அவளிடம் சென்று, யமி, உன் அண்ணன் மரணத்தின் கடவுளாயிருக்கிறார். நீயோ புனித நதியாக உலகை வாழ வைத்திட வேண்டும். உன் கண்ணீர் நதியாக மாறி பல உயிர்களுக்கு உயிராகும் என்றனர். உடனே யமி அதனை ஏற்றுக்கொண்டாள். அண்ணன் பக்கத்தில் இல்லையே, ஆனால் என் நீர் அனைவர் வாழ்வுக்கும் பயன்படட்டும் என்று தன்னை தேற்றிக் கொண்டாள். பின்னர் யமன் தன் தங்கையை பார்ப்பதற்காக சில சமயங்களில் பூமிக்கு வருவதாக சொல்லப்படுகிறது. அன்றுதான் யமாத்விதியா, அதாவது தீபாவளிக்கு பின் வரும் பாய் தூஜ் எனும் பண்டிகை. அன்று சகோதரன் சகோதரிகள் ஒன்றாக சேர்ந்து பாசத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். சகோதரி தம்பிக்கு அரிசி சோறு, இனிப்பு, உணவு அளிக்கிறாள். அதற்கு பதிலாக சகோதரன் தங்கைக்கு பரிசு கொடுக்கிறான். இது யமன் யமியின் பாசத்தின் அடையாளமான நாள். யமன் மரணம் தவிர்க்க முடியாதது என்பதை உணர்த்துபவர். யமுனை அன்பும் பாசமும் எப்போதும் அழியாது என்பதை உணர்த்துபவள். அவர்களின் கதை மரணமாக இருந்தாலும் உறவும் பாசமும் அழியாது என்பதற்கான சான்று. இந்த கதை அண்ணன் தங்கை பாசத்தின் ஒரு நித்திய கதையாகும்.